ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொறியாளர் தமிழரசன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுயசான்றிதழ் முறையில் கட்டிட அனுமதி பெறுவதற்கான நிபந்தனைகள் மற்றும் அதுக்கான டாக்குமெண்டேஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்க்ரூட்னி ஃபீஸ் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இப்போது எஸ்டபிள்யூபியில் drawing அப்லோடேஷன் பண்ணியிருப்போம். இப்போ வந்து நமக்கு இந்த 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிற பிளாட்டுக்கும் 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிற பில்டிங்க்கு வந்துட்டு நம்ம சுயசான்றின் முறையில் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான drawing எப்படி பண்ணுறது, அதுக்கான அப்லோடேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நிபந்தனைகளை பற்றி பார்த்துடலாம். அதாவது லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா நம்ம 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே பிளாட் வச்சிருக்கிறாரு அப்படின்னா இந்த சுயசான்றின் முறையில் நம்ம வந்து கட்டிட அனுமதி வாங்கிக்கலாம். அதுலையும் இல்லாமல் அந்த 2500 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் இருக்கிற ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் முதல் தளம், அதாவது தரைத்தளம் மற்றும் முதல் தளம் ரெண்டுமே சேர்த்து 3500 ஸ்கொயர் ஃபீட்குள்ளே அந்த பில்டிங் வந்து கட்டியிருக்கணும். ஹைட் ஆஃப் the building, அதாவது பில்டிங்கோட ஹைட் பார்த்தீங்கன்னா 7 மீட்டருக்கு குறைவாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் number of dwelling units kitchen number of dwelling units maximum வந்து 2 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் வந்து நம்ம பில்டிங் கட்டுறோம், ஒரு கட்டிடம் வந்து கட்ட போகிறோம் அப்படின்றதுக்கான ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சுயசான்றின் முறையில் வந்து நம்ம வந்து அனுமதி வந்து வாங்கிக்கலாம். வாங்க இந்த பதிவில் வந்து உள்ள drawing அப்லோடேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். அதாவது drawing ஃபார்மேட் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். Drawing ஃபார்மேட் வந்து A4 சைஸில் வந்து இருக்கணும், லேண்ட்ஸ்கேப்பாக இருக்கணும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அப்லோட் பண்ண மாதிரியே நீங்கள் நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா டிராயிங்கோட சென்டரில் வந்து உங்களுக்கு பார்கோட் ஜென்ரேட் ஆகும். அதுக்கு பின்னாடி வந்து வரைபடம் நீங்கள் ஏதாவது வரைஞ்சிருந்தாலுமே அதெல்லாமே எதுவுமே தெரியாது. அதனால் A4 ஃபார்மேட்டில் கிளியராக வந்து பார்த்துக்கோங்க. இதை 2 ஷீட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஷீட்டில் பார்த்தீங்கன்னா பேஜ் 1ல் நம்ம எப்படி கட்ட போகிறோன்றதுக்கான பிளான் drawing இருக்கணும். அதுக்கான நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போடுறதா இருந்தாலும் சேம் ஃபார்மேட் தான். நான் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுக்கான ஜாயினரிஸ் டீட்டெயில்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கான ஏரியா டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. A4ல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரைட் சைட் டாப் கார்னரில் ஒரு கொஞ்சம் ஸ்பேசஸ் விட்டுருங்க. அந்த இடத்துல தான் பார்கோட் வந்து ஜென்ரேட் ஆகும். அதே ரைட் சைட் பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டமில் வந்து டிஜிட்டல் சைன் ஆக வர்றதுக்கான ஆப்ஷன் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருங்க. ஸோ செகண்ட் பேஜில் என்ன இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஜாயினரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருங்க. செகண்ட் பேஜில் செக்ஷன், elevation, அதுக்கான கீ பிளானும் இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. So same as it is அதே மாதிரி நமக்கு அந்த டாப் கார்னரில் வந்து பார்கோட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் பாட்டமில் வந்து இ சைனுக்காகவும் விட்டுருங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து A4 sheet first ஃபஸ்ட்டு பேஜ் இதுவும் செகண்ட் பேஜ் வந்து மெர்ஜ் பண்ணி ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து drawing ஓட ஃபைல் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு பார்கோட் ஜென்ரேட் ஆகிற ஸ்பேசிஸில் பார்கோட் ஜென்ரேட் ஆகும். இசைன் ஆகிற இடத்துல கரெக்டாக இசைன் ஜென்ரேட் ஆகும். ஸோ ஃபர்தராக இப்போ வந்து அப்லோடேஷனெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி அப்படியே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இப்போ செல்ஃப் சர்டிஃபிகேஷனோட டாக்குமெண்ட் அப்லோடேஷன் பற்றி நம்ம பார்த்துடலாம். செல்ஃப் சர்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இங்கே இருக்குது பாருங்கள். செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா செல்ஃப் சர்டிஃபிகேஷன் லிஸ்டிங் காமிக்கும். ஸோ இந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு கிரியேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு. இதில் அக்ரி கொடுத்துட்டு ஸோ நீங்கள் அப்ளிகேஷனில் டைப் பண்ண நேம் எல்லாமே ஸ்பெல்லிங் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக பார்த்துருங்க. இதில் வந்து அப்ளிகேண்ட்டோட டீட்டெயில்ஸ் மட்டும் எல்லாமே கிளியராக கொடுத்துருங்க. அப்ளிகேண்ட்டோட மெயில் ஐடி கரெக்டாக போட்டுருங்க. நான் சும்மா எக்ஸாம்பிள் தான் எல்லாமே போடுறேன். நீங்கள் அப்ளிகேண்ட்டோட மெயில் ஐடி, அவங்களோட அட்ரஸ் எல்லாமே கிளியராக செக் பண்ணி போட்டுருங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும்போது பிளாட் நம்பர் என்ன பிளாட் நம்பர் இருக்குன்னு டாக்குமெண்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு அதில் இருக்கிற பிளாட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. இது வந்து பிளாட்டோட ஏரியா டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இப்போ வந்து கேட்டிருக்காங்க. பிளாட்டோட ஏரியா டீட்டெயில்ஸ் வந்து இதில் கரெக்டாக போட்டுருங்க. என்ன டிஸ்ட்ரிக்ட்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தாலுக்கு, வில்லேஜ், என்ன வில்லேஜ் வருது அப்படின்றத கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. என்ன வில்லேஜ், சைட்டோட அட்ரஸ்ஸு, அதாவது என்ன நகர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி போடுங்க. உங்களுக்கு கார்பரேஷன் முனிசிபாலிட்டியா இல்லை ரூரல் பஞ்சாயத்து இல்லை டவுன் பஞ்சாயத்து எந்த லிமிட்டில் வருது அப்படின்றத கரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு எந்த வில்லேஜ் வருது. இப்போ ரூரல் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ரூரலில் வந்து லோக்கல் பாடி எந்த லோக்கல் பாடி இருக்குது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து அப்படின்னும் போது டவுன் பஞ்சாயத்தோட ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் அட்ரஸ் கொஞ்சம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்ஸு லோக்கல் பாடி டைப் வந்து நீங்கள் கிளிக் பண்ண பின்னாடி ஆஃபீஸோட அட்ரஸ் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பர் ரெவென்யூ டைப்பாக இல்லை டவுன் டைப்பாக வருது அப்படின்றத செக் பண்ணிவிடுங்க. New survey number subdivision number தான் இருக்கும். நீங்கள் சர்வே நம்பர் போட்டுட்டு இதில் வந்து சப்டிவிஷன் நம்பர் போடுங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் இருக்கிற தற்காலிக உட்பிரிவு எண் அந்த மாதிரிலாம் போடாமல் சப்டிவிஷன் நம்பர் வந்து என்ன சப்டிவிஷன் இருக்குன்னு போட்டுக்கோங்க. பிளாட் கேட்டகரி பார்க்கும்போது அப்ரூவ்ட் லேஅவுட்டாக இருந்துச்சுன்னா அப்ரூவ்ட் லேஅவுட் கணக்கு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் டீட்டெயில்ஸ் கொடுங்க. இல்லை ரெகுலரைஸ் பண்ண லேஅவுட்டாக இருந்துச்சுனாலும் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இல்லை இண்டிவிஜுவல் சைட்டாக, அதாவது சப்டிவிஷன் ஒரு பிளாட் நம்பரில் எதுவும் மென்ஷன் பண்ணாமல் சப்டிவிஷனாக நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த ரெகுலரைஸ் பண்ண ஆப்ஷன் கொடுங்க. இல்லை நத்தம் இருந்தாலும் நத்தம் கொடுங்க. இல்லை நீங்கள் டாக்குமெண்ட் வந்து 2016க்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறேன். இது வந்து நத்தம் சைட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு நத்தம் கொடுத்தீங்கன்னா உள்ளே வந்து அப்லோடேஷனோட டீட்டெயில்ஸ் வந்து எஃப்எம்பி மட்டும்தான் கேட்கும். நீங்கள் அப்ரூவ்ட் லேஅவுட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அப்ரூவ்ட் லேஅவுட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவ்ட் லேஅவுட்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஜியோ லொக்கேஷனில் எந்த லொக்கேஷனில் கரெக்டாக லேட்டிடியூட் லாங்கிடியூடில் நமக்கு எந்த இடத்துல சைட் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இந்த ஆப்ஷன் நீங்கள் இங்கே இந்த ஐக்கான் இருக்குது பாருங்கள், இந்த ஐக்கான் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடில் வந்து நமக்கு டோட்டல் மேப்போட ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, point on map, survey number. நீங்கள் சர்வே நம்பர் கிளியராக தெரியும் அப்படின்னா சர்வே நம்பரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கிளிக் பண்ணி போட்டுருங்க. என்ன டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பர் என்னன்னு இங்கே டைப் பண்ணிக்கோங்க. சப்டிவிஷன் நம்பரும் உங்களுக்கு இங்கேயே வந்துடும். சப்டிவிஷன் நம்பர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக எந்த இடத்துல பாயிண்ட் அவுட் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை பாயிண்ட் ஆன் மேப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா லேட்டிடியூட் லாங்கிடியூட் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இந்த வேக்கண்ட் லேண்டில் தான் உங்களோட இடம் இருக்குது அப்படின்றது மாதிரி உங்களுக்கு கன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் பாயிண்ட் ஆன் மேப்பில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு கிளியராக தெரியல அப்படின்ற பட்சத்தில் சர்வே நம்பர் வந்து நீங்கள் பேஸ் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் பாயிண்ட் ஆன் மேப் வச்சு போடுறேன். நான் ஜஸ்ட் இப்போ பாயிண்ட் ஆன் மேப்பில் வச்சுட்டு எந்த லொக்கேஷனில் வருது அப்படின்றத நான் வந்து அப்ராக்சிமேட்டாக கிளிக் பண்ணுறேன். நீங்கள் கரெக்டான இடத்த பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சப்மிட் இப்போ கொடுத்துட்டோம். சப்மிட் கொடுத்த பின்னாடி நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து click here to view NOCs applicable for your பிளாட்னு சொல்லி கேட்டிருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது என்ஓசிஸ் ரெக்குயர்மெண்ட் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக இதில் ஜென்ரேட் ஆகும். இல்லை என்ஓசி எதுவும் தேவையில்லை அப்படின்னாலுமே இதிலே there is no more என்ஓசிஸ்ன்னு சொல்லி அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ நம்ம இது கிளிக் பண்ணியிருக்கோம். என்ஓசி இதுக்கு தேவைப்படுதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். So no NOCs required for your site அப்படின்னு தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்த பின்னாடி பில்டிங் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்கு. நம்ம வந்து நியூ construction தான் கட்ட போகிறோம். ஸோ எவ்வளோ ஏரியா இருக்குது அப்படின்றத நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி 2500 ஸ்கொயர் ஃபீட்குள்ளே அந்த பிளாட் இருக்கணும். 2500 ஸ்கொயர் ஃபீட்க்கு உள்ள அந்த பிளாட்டில் கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட்டு ரெண்டுமே சேர்த்து 3500 ஸ்கொயர் ஃபீட் தான் நம்ம வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ நமக்கு பிளாட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தான் போடுறேன், 2400 ஸ்கொயர் ஃபீட்னே போட்டுக்கலாம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் போடுற மாதிரி போடுறேன். அதில் எவ்வளோ ஸ்கொயர், இதில் வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கேட்டிருக்காங்க. டோட்டல் பில்டப் ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்றது ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லி போகிறேன். எத்தனை டுவெல்லிங் யூனிட்ஸ், அதாவது கிச்சன் எத்தனை டுவெல்லிங் யூனிட்ஸ்னு கேட்டிருக்கு. ஹைட்டு, பில்டிங்கோட ஹைட்டு, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் 3.0 தான் போட்டிருக்கு. ப்ரப்போஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரோட ஏரியா எவ்வளோ கட்ட போகிறோம், நம்ம பில்டிங்கோட மெஷர்மெண்ட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கேட்டிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸும் இதில் டைப் பண்ணிடலாம். சைட் சரௌண்டட் பை என்ன, அதாவது செக் பந்தி, அதாவது டாக்குமெண்ட்டில் செக் பந்தி இருக்கும் இல்லைங்களா, அந்த செக் பந்தியை இதில் டைப் பண்ணிருங்க. நார்த் சைடு வந்து யார் இருக்காங்க, east side, west, south. So இது எல்லாமே உங்கள் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கலாம். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் the site என்ன கிளாசிஃபிகேஷன், கண்டினியூஸ் பில்டிங் ஏரியாவா இல்லை எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் ஏரியாவா இல்லை அதர் ஏரியாஸா. கண்டினியூஸ் பில்டிங் ஏரியா நான் தரேன். பிளாட்டோட ஃப்ரண்டேஜ், அதாவது நம்ம பிளாட்டை வித் இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரண்டேஜ், அந்த ரோடோட ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் தான் கொடுக்குறேன். சைட் செட்பேக்ஸ் வந்து நமக்கு நார்ம்ஸ் படி கொடுத்துருங்க. நார்ம்ஸ் படி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கண்டினியூஸ் பில்டிங் ஏரியாவுக்கு எவ்வளோ நார்ம்ஸ் இருக்குமோ அந்த நார்ம்ஸ் கொடுங்க. ஏன்னா நார்ம்ஸ் படி இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செட்பேக் வந்து கிளியராக பார்த்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சேவ் பில்டிங் டீட்டெயில்ஸ்னு சொல்லி கொடுத்துருங்க. So next option document checklist வந்து கொடுத்துருக்காங்க. சைட் ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து கொடுத்துருங்க. நான் வந்து நார்மல் சைட் ஃபோட்டோ தான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அப்லோட் கொடுத்துருங்க. ஸோ எல்லாத்துக்குமே அதுதான் registered sale deed document, registered sale deed document கொடுத்துருங்க, அப்லோட் கொடுத்துருங்க. ஸோ அப்லோட் ஆன பின்னாடி பட்டா, நெக்ஸ்ட்டு பட்டா கொடுத்துருங்க. இதெல்லாமே ப்ரீவியஸாக எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் என்ன லிஸ்ட் தேவைப்படுது அப்படின்னு மேக்ஸிமம் வந்து சைட் ஃபோட்டோ, உங்களுக்கு சேல் டீட் டாக்குமெண்ட்டு, பட்டா, எஃப்எம்பி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ரெகுலரைஸ் பண்ண ஃபீல்டாக இருந்துச்சுன்னா ரெகுலரைஸ் பண்ண அதுக்கு அந்த அப்ரூவ்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஃபைனல் பண்ண பிளான், நம்ம அந்த A4 ஷீட்டில் டபுள் ஷீட் வர அந்த பிளான் வந்து இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. வெப்சைட் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எஃப்எம்பி அப்லோட் பண்ணிக்கோங்க. Next vacant land tax payment receipt கேட்டிருக்காங்க. வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது அடிஷ்னல் டாக்குமெண்ட் நீங்கள் ஏதாவது இதில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ சேவ் டாக்குமெண்ட் செக்லிஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்த பின்னாடி நமக்கு டிக்ளரேஷன் கேட்டிருக்கு. டிக்ளரேஷன் ஒன்ஸ் எல்லாமே கிளியராக படிச்சுட்டு எஸ்ஆர் நோ கொடுக்குறது நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, நம்ம நார்ம்ஸ் படி எல்லாமே இருக்குங்களா இல்லை இல்லை ப்ரீவியஸாக செக் பண்ணியிருக்கா அப்படின்றத தான் இதில் வந்து இருக்கும். அது எல்லாமே செக் பண்ணிவிட்டு எஸ்ஆர் நோ கொடுங்க. நான் வீடியோக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் இதெல்லாமே கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் சப்மிட் கொடுத்த பின்னாடி உங்களுக்கு வந்து ஆதார் ஓடிபிக்கான ஆப்ஷன் போயிடும். ஸோ இசைன் தான் நெக்ஸ்ட் வந்து இசைன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆதார் நம்பர்லாம் கேட்கும். ஆதார் நம்பர் வச்சு நீங்கள் இசைன் கம்ப்ளீட் பண்ணிக்கிடுங்க அந்த ப்ராசஸை.
இசைன் கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான் உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஜென்ரேட் ஆகும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் ஜென்ரேட் ஆன பின்னாடி நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா வித்தின் 2 மினிட்ஸில் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துடலாம். ஸோ ஆதார் இசைன் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் ஜென்ரேட். பேமெண்ட் டீட்டெயில்ஸை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இப்போதைக்கு அப்லோடேஷன் ப்ளஸ் drawing ஓட ஃபார்மேட் எப்படி எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.